என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இனிய காலை வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு மணச்சநல்லூரில் NKM மகாலில் மாபெரும் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் நம்ம தேசிய போராளி தலைவன் எழுச்சி தமிழரின் அகவை தின நிகழ்ச்சி குறித்து மாபெரும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மேலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில அந்தஸ்தை பெற்றதை சிறப்பாக செயல்படுவது எப்படி என்று விளக்க கூட்டம் நடைபெற உள்ளது. அது மட்டுமின்றி மது ஒழிப்பு மாநாடு மகளிர் மாநாடாக கள்ளக்குறிச்சியில் நடைபெற உள்ளதையும், முகாம் மற்றும் ஒன்றிய மாவட்ட பணிகளை மறுசீரமைப்பு பணிந்து புதிய நிர்வாகம் அறிவிப்பதற்கும் இந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இளம் சிறுத்தையாக அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த மாவட்ட செயற்குழுவை சிறப்பிக்க வேண்டுமாறு இளஞ்சிறுத்தை எழுச்சி பாச சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். பொறியாளர் சா. திருமாறன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. ஜெய்பீம், வாழ்க அம்பேத்கர். அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்க. வாழும் புரட்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்க. களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். களங்காணும் சிறுத்தையாக களத்தில் நிற்போம். இளம் சிறுத்தையாக பயணங்களை மேற்கொள்வோம். ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர். அண்ணன்.